தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமந்திரம் பாயிரம் கடவுள் வாழ்த்து பாடல் நாற்பத்தி ஆறு. அந்தி வண்ணா அரணே சிவனே என்று சிந்தை செய் வண்ணம் திருந்தடியார் தொழ முந்தி வண்ணா முதல் வாபரனே என்று புந்தி வண்ணன் என் மனம் புகுந்தானே. விளக்கம்: மாலை நேர அந்தி சூரியனைப் போன்ற சிவந்த நிறமுடைய பிறவியை அழிக்கும் அரணே சிவனே என்று மனதில் எண்ணிக்கொண்டே இருந்து இறைவனை தொழுகின்ற மனம் திருந்திய அடியவர்களுக்கும் அனைத்திற்கும் ஆரம்பமானவனே, அனைத்திற்கும் முதல்வனே, ஆதியானவனே என்று துதிக்கும் எமக்கும் ஞான ரூபமான இறைவன் எமது மனத்துள் புகுந்து நிற்கின்றான். திருச்சிற்றம்பலம்.